கொலு வைக்க நல்ல நேரம் எது?
ம்.
முதல் படியில இப்படி இருக்கணும், ரெண்டாவது படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
கொலு வைக்கிறதுன்றது ஒரு தத்துவங்கள், அதாவது சத்வரஜதமோ குணங்களுடைய வியாப்தி தான்.
ம். ம்.
பெண் குழந்தைகள் தான், பெண்கள் தான் சக்தி.
ம்.
பெண்களை வழிபடக்கூடிய வழிபாடு தான் அந்த நவராத்திரி வழிபாடு. ஆஹ்
துர்கா, லட்சுமி, சரஸ்வதிங்கிறதுக்கு ஏதாவது ஏதாவது காரணம் இருக்கா?
இது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
எனக்கு வந்து டெய்லி துர்கைக்கு பூஜை பண்ணாங்க, என்னால ரெண்டு வாழைப்பழம் வாங்கி தான் கொடுக்க முடியும்னா சாஸ்திரம் சொல்றது தவறு இல்லை.
ம். ம். ம்.
கூப்பிட்டு கொடு.
ம்.
எல்லாத்துக்கும் தலைவி அவதான்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த சப்த கன்னியக்காலாம் இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் தலைமை வந்து நீங்க இந்த பிறவிலேயே எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
எது முடியுதோ பண்ணுப்பா, எது முடியுதுன்னா பண்ணுப்பான்னா அவங்கள வந்து சோம்பேறியா இருக்க சொல்ல, நம்மளால எது முடியுதோ அதானே பண்ண முடியும்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வாரம் நவராத்திரி வாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம நவராத்திரி குறித்த பதிவுகளை அதை வந்து நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
navadurga பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து கொலு வைக்கணும்.
ம்
அமாவாசை அன்னைக்கு முடிஞ்சிருச்சு இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கே கொலு வைக்கிற வழக்கம் ஒரு சில வீடுகள்ல இருக்கு, ஒரு சிலர் மறுநாள்ல இருந்து தொடங்குற வழக்கம் இருக்கு. இப்போ கொலு வைக்க நல்ல நேரம் எது?
ம்
என்னைக்கு வைக்க? இப்போ அமாவாசைன்னா அன்னைக்கு எப்போ வைக்கலாம்? மறுநாள் வைக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன நேரத்துல வைக்கலாம்?
இந்த முறை வந்து நமக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆஹ் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு அமாவாசை வருது.
ம். ஓகே.
ஸோ அமாவாசை அன்னைக்கு அந்த நாட்கள் அந்த டைம் பார்த்து இது பண்ணிட்டு. ஸோ பொதுவாக அமாவாசை அன்னைக்கு காதால சூரிய ஹோரை போயிடுத்துன்னா ஏழுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கலாம். காதால ஏழுல இருந்து பத்து மணி, இல்லை பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு மணி காத்தால.
ம். ம். சரி.
காத்தால இந்த இந்த நான் சொல்ற இந்த விஸ்வாவசு வருடத்துக்குரிய அமாவாசை இதுக்கு சொல்றேன்.
ம். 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 ம்.
சாயங்காலம் பார்த்தோமானால் சாயங்காலம் நீங்க ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணில இருந்து நாலரை மணி வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா நாலரை அப்புறம் ராகு காலம் வந்துடுறது.
ம். ம்.
அப்புறம் ராகு காலத்துக்கு அப்புறம் நீங்க எப்ப சௌகரியமா நீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் சாயங் சாயங்காலம் ஆயிடுறதுனால அது ஒன்றும் இது இல்லை நமக்கு.
ம். இல்ல காலையில அப்படின்னு சொன்னா அந்த மகாலயபட்ச அமாவாசை தர்ப்பணம் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
தர்ப்பணம் பண்றவா இருந்தா ஸ்திரீகள் தனியா வச்சுட்டு இருக்கலாம். இவா மற்றவா யார் இருக்காளோ அவ வச்சுக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை.
அதுதான் கேட்கிறேன். அவ வச்சுக்கலாம்.
இந்த பக்கம் அது ஒண்ணும் இது இல்லை.
ஸோ அவ அவங்க வீட்டுல வேற யாரும் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலும் அதை
அதாவது அது மாதிரி இடம் அமைப்பு அங்க தர்ப்பணம் பண்ணிட்டு தான் அங்க நவராத்திரி வைக்கணும் அப்படின்னா பண்ணிட்டு சாயங்காலம் வைக்கலாம்.
ம். ஓ,
அங்க இல்ல இடம் ஸ்பேஸ் நிறைய இருக்கு, குழந்தைகள்லாம் சேர்த்து வைக்கலாமே.
இல்ல ஃபர்ஸ்ட் இப்போ கலசம் தான் வைக்கணுமா?
கலசம் வைக்கிறது கலசம் வைக்கிறது கலசம் தான் வச்சுடுவோம்.
ம்.
கலசம் வச்சுட்டு மற்ற இதெல்லாம் நம்ம ஆரம்பிப்பா.
ஃபர்ஸ்ட் கலசம். கலசம் இப்போ ஒவ்வொரு முறையும் நாம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம். ஒருவேளை இந்த வீடியோ புதுசா பாக்குறவங்களுக்கு உதவியா இருக்கும். கலசம் வைக்கிறது அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன வைக்கணும், ஒரு கலசத்துல என்ன இருக்கணும்?
இதுவும் ரெண்டு இது. இப்ப கலசம் வைக்கிறதுன்றது நான் முதல்லன்னு சொன்னோம் பாருங்களேன். இப்ப சப்போஸ் படிக்கட்டுனா ரொம்ப மேல ஏறுற மாதிரி இருக்கு, கால் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா எல்லா சுவாமியை வச்சுட்டு கலசம் வைக்கலாம், கால் படாம.
ம், ம். ஓ.
புரியுறதா உங்களுக்கு? இப்ப சில இடங்கள்ல பதினோரு படிக்கட்டு வச்சிருப்பா, அவ படிக்கட்டு மேலேயே ஏறுற மாதிரி இருக்கு.
ம், ம். ம்.
அது மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த சுவாமி நம்ம இத நம்ம கூப்பிடுறதுனால, அம்பாளை வரிக்கிறதுனால அப்ப வச்சுட்டு கலசம் வைக்கலாம்.
ம். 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 ம்.
மேல எல்லாம் வச்சுட்டு, அதாவது
அதாவது எல்லா பொம்மைகளையும் அடுக்கிட்டு அப்புறம் கடைசியா வந்து கலசம்.
கடைசியாவோ, அதாவது இந்த கால் படாம இருக்கணும். நம்ம கால் மேல ஏறி அங்கேயும் அம்பாள் இருந்தோம்னா கால் சமானமா இருக்கக்கூடாது.
ம். ம், ம், ம்.
சோ நீங்க ஐந்து படிக்கட்டுனா பிரச்சனை இல்லை, நம்ம சைட்ல இருந்து வச்சிடலாம்.
ஆமா, சைட்ல இருந்து வச்சுருவோம்.
நான் சொல்றது பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பதினோரு படிக்கட்டு வைக்கிறா பெருசா வைக்கிறான்னா அது மாதிரி சமயங்கள்.
ம், ம், ம். ம்.
பொதுவா கலசங்கள் ஐயா ரெண்டு வைக்கலாம். ஒண்ணு தீர்த்தமாவும் வைக்கலாம்.
ம்.
இந்த ஜலத்துல வந்து தண்ணீரை அந்த கலசத்துல தண்ணீரை நல்லா நிரப்பி அதுல வாசன திரவியங்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்ரின்னு இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி அதுல நல்ல வாசனையா இருக்கும்.
ம். ம். ம்.
பத்து நாட்கள் இருக்கணும் பாருங்களேன். அது மாதிரி பண்ணி மாயில தேங்காய் வச்சு அது மாதிரி வைக்கிறது ஒரு வழக்கம் இருக்கு.
ம், ம். ஓகே.
இல்ல அரிசி இருக்கு பாருங்க, அரிசி இந்த சோபன திரவியங்கள்லாம் நம்ம இந்த இது ஒரு வரலட்சுமி நோம்பு போது பண்றா பாருங்க, அது மாதிரி அரிசி போட்டு பண்றது வழக்கம் இருக்கு.
ஆ, ஆமா. ம்.
அவங்க அந்தந்த குடும்பத்தார் அவங்க குளத்துல என்ன வழக்கம் இருக்கோ அது மாதிரி பண்ணலாம்.
ஓகே. இப்போ கலசம் வச்சுட்டோம். இப்போ மறுநாள்ல இருந்து தான் நவராத்திரி தொடங்குறது.
ம்
இப்போ இன்னைக்கு கலசம் வச்சுட்டோம், நாளையில இருந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
அன்னில இருந்து பூஜை பண்ணலாம். பூஜை கலசம் சாட்சிக்கு வச்சுட்டா அந்த பிரதமைன்றது நமக்கு புரட்டாசி மாசம் ஆறாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பம்.
ம். ம். ம்.
அன்னிலிருந்து நமக்கு நவராத்திரி கணக்கு.
Okay, okay.
நவராத்திரின்றது நமக்கு என்னைக்கு ஆரம்பம்னா என்னைக்கு பிரதம வந்து சூரிய உதயம் பொழுது இருக்கும்.
ம், ம், ம்.
முன்னாடி நாள் கொஞ்ச நாள் இருக்கு, அன்னைக்கு பிரதம வந்துருதுன்னா இல்ல, சூரிய உதயம் பொழுது பிரதம இருக்கணும்.
பிரதமை இருக்கும்.
அன்னைக்கு வந்து navaratri ஆரம்பிச்சிடுது.
Okay, okay.
இந்த தடவை நீங்க கிட்டத்தட்ட ஒரு அடிஷனலாவே ஒரு நாள் இருக்கும். பொதுவாக விஜயதசமியா பத்து நாட்கள், இந்த தடவை நமக்கு ஒரு அடிஷனலாவே ஒரு நாள் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி தித்திக்கள் கொஞ்சம் அதிக வியாப்தி இருக்கும் பொழுது தித்திக்கள் மாறும்.
ஓ!
அது ஒண்ணும் நமக்கு இது இல்லை.
பிரச்சனை.
ஃபைனல் டேல இருந்து நம்ம பின்னாடி வரணும். Final டே விஜயதசமி, அதுக்கப்புறம் நவமி, அஷ்டமி, சப்தமின்னு இது பண்ணணும்.
okay. ம். அதுக்கு முந்தின நாள் சரஸ்வதி பூஜை. Okay, okay, okay. அ அத பத்தி நம்ம விஜயதசமி, ஆயுத பூஜை பத்தி நம்ம தனியாவே நாம பார்ப்போம்.
தனியாவே பேசலாம்.
ஏன்னா அதுக்கு உண்டான சங்கல்பங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம் நம்ம.
ஆஹ்
இப்போ என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்ப நம்ம கலசம் வச்சாச்சு, பூஜை பண்றோம். ஆ தினமும் பூஜை பண்ணணும் இல்லையா? ஒரு தடவை கலசம் வச்சாச்சுன்னா தினமும் பூஜை பண்ணணும்.
தினமும் பூஜை பண்ணணும், தினமும் பூஜை பண்ணணும்.
கொலுவே வைக்கல, எங்க வீட்டுல கொலு வைக்கிற வழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வீட்டுல இருக்காது. அவங்க இந்த ஒன்பது நாட்களும் கலசம் வச்சு பூஜை பண்ணலாமா?
ஆஹ் பூஜை பண்ணலாம். அம்பாளை கூப்பிட்டு கூப்பிட்டு பூஜை பண்றது, குழு வைக்கிறதுன்றது ஒரு தத்துவங்கள், அதாவது சத்வரஜதமோ குணங்களுடைய வியாப்தி தான்.
ம், ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொருடைய உயிரினங்களுடைய ஒரு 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 அனுகிரகம். இது மாதிரி தேவர்களா இருக்கா, இது மாதிரி ரிஷிகளா இருக்கா, இது மாதிரி மனிதர்களா இருக்கா, மிருகங்களா இருக்கு, அதே உயிர் தான், அதே ஆத்மா தான் நம்ம தத்துவம்.
ம். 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 ம்.
அதனாலதான் நம்ம கொலு பொம்மை கூட நீங்க மண்ணில் எல்லாமே மண்ணில் ஆனதுதான், ஆனா ஆத்மா ஒரே மாதிரி தான், ஆனா வேற வேற ரூபத்துல இருக்குன்னா கொலு வந்து ஒரு அலங்காரம்.
ம், ம். ஓகே.
அதுக்கு பூஜைன்றது தனியா இருக்கு. தனியா நீங்க கலசம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணலாம், பூஜை பண்ணலாம்.
நல்லா பண்ணலாம்.
ஆஹ் அகண்ட தீபம் ஏத்தலாம்.
சரி.
கலசம் கூட என்னால வைக்க முடியல, பூஜை பண்ணல, என்னால பூஜை பண்ண முடியல, ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கேன் டெய்லி, என்னால தனியானா நைவேத்தியம் பண்ண முடியாதுன்னா அம்பாளுக்கு ஒரு அகண்ட தீபம்னு சொல்லுவா.
ம். ம். ம், ம்.
அகண்ட தீபம்னா அகண்டம்னா கண்டம்னா கட் பண்ண, ஆஹ் அகண்டம்னா கட் ஆகாமன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படின்னா முதல் நாள் பிரதமையில நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா நவமி பர்யந்தம் முழுக்க இருக்கணும்.
ஏத்தி வச்சுன்னா ம். ஓ! அது பாட்டு எரிஞ்சுட்டே இருக்கும்.
ஆஹ் நீங்க எண்ணெய் ஊத்தி நல்லெண்ணெயோ நெய்யோ, நல்லெண்ணெய் விடலாம், இல்லைன்னா நெய் விடலாம், ரெண்டும் கலந்து விடக்கூடாது.
ஃபியூவல் பண்ணிட்டே இருக்கணும். நெய் விட்டுண்டே இருக்கணும். ஆ, ஆ, ஆ. புரியுது, புரியுது.
கொஞ்சம் நெய் இருக்கு மேல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்துறன்னு விடக்கூடாது. ஒண்ணு நல்லெண்ணெய் இருக்கணும், இந்த நெய் இருக்கணும்.
ம், ம். ம். Okay, okay. ம், ம்.
ஸோ அந்த அகண்ட தீபம் ஏத்தலாம்.
ம், ம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி பழங்கள் கூட நைவேத்தியம் பண்ணலாம். நீங்க இது மாதிரி ஏதாவது டெய்லி பக்ஷணங்களா பண்ண முடியல, அன்னமா நைவேத்தியம் பண்ண முடியல, சுண்டல் நைவேத்தியம் பண்ண முடியல, பல இடங்கள்ல ரஷ் வேகமா ஓடின்னு இருக்கா பாருங்க.
ம், ம். ம். ஆமா, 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 ஆமா.
அகண்ட தீபம் ஏத்தலாம்.
ஓகே.
இல்ல என்னால பத்து நாளுமே முடியல அப்படின்னா, அந்த ஒன்பது நாட்கள் முடியலன்னா கடைசி நாள் விஜயதசமி நினைச்சுட்டு அது ஒண்ணு மூணு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு பிரிச்சுக்கலாம்.
ம். ம்.
நீங்க நாட்கள் விரதம் ஒன்பது நாட்கள் முழுக்க இருக்கிறது ஒண்ணு, இல்லைன்னா அப்படியே நீங்க பின்னாடி வரலாம், ஒரு கடைசி நாள் மட்டும் விரதம் இருக்கலாம்.
ம், ம். ம். ஓகே. இது
விஜயதசமி அன்னைக்கு, அதாவது நவமி இருக்கு பாருங்க, அதாவது விரதம் வந்து நவமி, விஜயதசமி வந்து பாரண பூர்த்தி, அன்னைக்கு சாப்பிடலாம் விஜயதசமி அன்னைக்கு.
ம், ம். ம். ம், ம், ம். Okay, okay.
So நீங்க நவமி ஒரு நாள் வச்சுக்கலாம், இல்லைன்னா சப்தமி அஷ்டமி நவமி மூணு நாள் வச்சுக்கலாம், இல்லைன்னா பஞ்சமிலேருந்து அந்த அது மாதிரி நம்ம நம்மளுடைய கடைசி நாள நவமியை பூர்த்தியா வச்சுட்டு இதுல இருந்து அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் விரதம் இருக்கேன்.
ம். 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 ம், ம்.
விஜய் இது நவமி அன்னைக்கு மட்டும் சரஸ்வதி பூஜைன்னு சொல்றோம் பாருங்க, அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கேன்.
ஆமா. ஓ!
இல்ல மூணு நாள் இருக்கேன், இல்ல ஐந்து நாள் என்னால முடியும், இல்ல ஏழு நாள் முடியும்.
ம். அது என்ன கணக்கு இது ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு? ஏன்னா, இந்த படிக்கட்டுகள் வைக்கும்போதும் அப்படிதான் சொல்றாங்க. ஒ ஆ ஒற்றைப்படையில தான் வைக்கணும் அப்படின்னு.
ஆட் நம்பர் தான், ஆடு
அதுக்கு ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆஹ் ஏதா இருக்கலாம், தெரியல, சொல்லிருக்கு சாஸ்திரத்துல அப்படியே சொல்றேன், இருக்கலாம்.
தெரியல. ஓகே. அதே சரி. இப்போ படிகள் அடுக்கும்போதும் இன்னென்ன மாதிரி இருக்கணும். முதல் படியில இப்படி இருக்கணும். இரண்டாவது படி இப்படி இருக்கணும். அப்படிங்கிற மாதிரி ஏதாவது
நம்ம உயிரினங்கள் முதல்ல மனிதர்கள் தேவர்கள் அப்படியே மேல போகும்போது மேல சுவாமி அப்படின்ற மாதிரி நம்ம மேல வந்து சுவாமியை கீழே வச்சுட்டு மேல வந்து நம்ம நம்ம லௌகீகமா இருக்கிற மனிதர்கள் அங்க வைக்கக்கூடாது.
ம். ஓ! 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 ம். வைக்கக்கூடாது.
மனிதர்கள்னா கீழே மிருகங்கள், அதாவது இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஆஹ் மரங்கள் செடி கொடிகள், அப்புறம் மிருகங்கள், புல்லாகி பூடாய் மரமாகி பல்விருகமாகி நம்ம சொல்றோம் பாருங்க, பல விதமான அந்த உயிரினங்களுடைய அந்த வளர்ச்சி.
ம். ம். ம், ம்.
அது மேல போயிட்டு மேல போயிட்டு சுவாமி நம்மளே ஆறும் மேல மேல போக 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 போக, ஏன்னா எல்லா படிக்கிட்டு ஒரே மாதிரி இருக்கணும்.
ஓகே.
நான் எல்லா ப்ராடக்ட்டும் வேற வேற ஷேப்ல இருக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் ஒரே மாதிரி இருக்கணும்.
ம், ஓகே. ம்.
அப்படியே கீழே இருந்து மேலே போகணும்.
ஓகே.
கீழே இருக்கிறது நம்ம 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 நம்மளுடைய ஆரம்பத்துல இருந்து நம்மளுடைய இதுல இருந்து செடி கொடிகள் அது மாதிரி பண்ணா சரியா இருக்கும்.
ம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் தீம் தீமா வைக்கிறாங்க. கொலு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்க இந்த தீம்ல வைக்கிறோம், அந்த தீம்ல வைக்கிறோம், புதுசா எத- திடீர்னு வந்து ஸ்- தெய்வ திருமணங்கள் அப்படின்னு ஒரு தீம் வைக்கிறோம் அப்படின்றாங்க. அப்புறம் ராமாயணம்னு ஒரு தீம் வைக்கிறோம்.
பரவாயில்லையே பரவாயில்லையே,
இந்த மாதிரி நிறைய தீம் பேஸ்டா வந்து ப- ஒரு ட்ரெடிஷ்னல் கொலு ஒண்ணு இருக்கும், கூடவே வந்து என்ன பண்றாங்க இந்த மாதிரி ஒரு தீமேட்டிக்காவும் ஒண்ணு செட் பண்ண அந்த மாதிரிலாம் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாம் பண்ணலாம், வெரி குட், பண்ணலாம் பண்ணலாம். இது ஒரு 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 பக்கம் பூஜை, ஒரு பக்கம் நம்மளுடைய ஒரு கலை, ஒரு கலையுடைய ஒரு வெளிப்பாடு தானங்க ஐயா.
ம், ம்.
ரெண்டாவது நமக்கு என்னன்னா இந்த ஒன்பது நாட்களுமே விரதம்னா நீங்க வெறும் ஆகார விரதங்கள் மட்டும் இல்ல, நம்மளுடைய சிந்தனையும் சுவாமி சிந்தனையா இருக்குது.
ம்.
இப்ப நீங்க ராமாயணம் பத்தி ஒரு ஒரு தீம்ல பண்றான்னா ராமாயணத்துடைய ஸ்மரணை வருது, ராமருடைய ஸ்மரணை வருது, சீதையுடைய ஸ்மரணை வருது.
ம். ம், ம், ம்.
ஒருத்தர் அறுபடை வீடு வைக்கிற, அறுபடை வீடுனா எல்லா முருகரையும் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்க ஐயா, நினைக்கிறதே போதும்.
ம், ம். போதுமானது.
பேஷா வைக்கலாம், பேஷா பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்.
அதே மாதிரி இந்த இதெல்லாம் ஒரு கார்டன் மாதிரி வச்சு பார்க் எல்லாம் வச்சு அதுல தானியங்கள்லாம் போட்டு வளர வைக்க அதெல்லாம் ஓகே தான் இல்லையா?
பார்க், ஆமா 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 ஆஹ் குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகம் தானுங்க, நமக்கே ஒரு திருப்தி தானே.
ஓகே.
இதெல்லாம் நடக்கக்கூடிய தானுங்க.
ம்.
அதாவது உலகத்துல எதுவுமே தவறு சரின்னு இல்லைங்க நமக்கு.
ம்.
அதாவது தவறுன்றது எப்படி பார்க்கிறோம், சரின்றது எப்படி பார்க்கிறோம், இது மாதிரி விஷயங்கள்ல அது ஒண்ணும் தவறு இல்லை.
ம், ம்.
ஏன்னா இது நடக்கிறது உலகம், உலகத்தை அங்க நீங்க வெளிப்படுத்துறீங்க, அதுவும் அம்பாள் தானே.
ம், ம்.
ஒரு பார்க்கும் அம்பாள் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. புரியுது.
ஒரு நீங்க செடி சொல்றீங்க, செடி அம்பாள் தானே, அப்ப வைக்கலாம்.
ம், ம், ம். பண்ணலாம். ஓகே. இப்போ வந்து அ ஒன்பது நாள்கள். அத வந்து முதல் மூன்று நாள் வந்து நம்ம துர்க்கையா வழிபடுவோம். அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் வந்து சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அ இது என்ன ஆர்டர் இது? துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. ஏன் லக்ஷ்மி, துர்க்கை, அ சரஸ்வதின்னு இல்ல? ஏன் அந்த மாதிரி மாறி இல்ல? ஏன் இந்த ஆர்டர்?
ஆஹ்
துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிங்கிறதுக்கு ஏதாவது ஏதாவது காரணம் இருக்கான்னு கேக்குறேன்.
இது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இந்த குணங்களும் சத்வரஜ தமோ குணம்னு அந்த குணங்கள் போகும்போது கடைசியில சத்துவ குணம்னு போகும்பொழுது அது ஹையஸ்ட் ஃபார்ம் சரஸ்வதி வந்துருது.
ம். ஓ!
அந்த ரஜோ குணம் தமோ குணம் அப்படின்னு சத்வ ரஜ தமோ குணம். இந்த தமோ குணத்துல துர்கா இருக்கா, இந்த தமோ குணம்.
ம். ம்.
ரஜோ குணத்துல லக்ஷ்மி இருக்கா, சத்துவ குணத்துல சரஸ்வதி இருக்கா.
ம். ம், ம், ம்.
குணங்கள் எல்லாம் ஒரே சக்தி தான்.
ம், ம்.
ஏகைவாகம் ஜெகதி அத்திர துதியாக்கா மம அபரான்னு அம்பாள் சொல்றா.
ம்.
நான் ஒருத்தி தான் இருக்கேன்றா.
ஓ! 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 ஓ!
அந்த அந்த சும்பன் நிசும்பன் அந்த அசுரர்களை அழிக்கும் பொழுது அவ தம்பி அழிச்சுட்டா நீ நிறைய பேரை வந்தன்றான்.
ம். ம்.
அம்பாள் சொல்றா ஏகைவ ஆகம், நான் ஒருத்தி தான், ஜெகதி அத்திர, இந்த உலகம் முழுக்க நீ பார்ப்பா, இந்த உலகம் முழுக்க பாரு, அப்ப எல்லாமே அவதான்.
ம், ம். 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 ஓ!
நீங்களும் அம்பாள் தான், நானும் அம்பாள் தான், நீங்க போட்டு கண்ணாடி அம்பாள் தான்.
ம். ம்.
அது மாதிரி அந்த பார்வை பார்த்துட்டோம்னா ஆஹ் அந்த அந்த சமதிருஷ்டின்னு சொல்லுவா, சமதிருஷ்டின்னு சொல்லுவா.
ம்.
அந்த ஞானத்தை தரத்துக்கு இந்த navaratri வழிபாடு.
ம்.
இந்த navaratri வழிபாடு ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு தீம் ஒண்ணு இருக்கு, ஒரு உற்சாகம் இருக்கு. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். நானா எனக்கு navaratri அப்ப தெரியாது, சின்ன வயசுல சுண்டல் கிடைக்கும் எனக்கு.
ம். ஆமா.
சுண்டலுக்கு ஒவ்வொரு ஆத்துக்கு போவேன் நான், ஒவ்வொரு வீட்டுக்குமே நான் என்னன்னா எங்க சகோதரிகளோட அவங்க தான் பாட்டு பாடுவான், நான் கூட போய் எனக்கு எனக்கு அப்ப அந்த வயசுல இப்ப எனக்கு இந்த ஒன்பது நாட்கள் என்ன உபாசனை பண்ணலாம், ஏஜ் வர வர.
ஆமா. ம், ம். ஆ புரியுது. ம். ம்.
So we give time.
ம்.
நம்ம சொல்ல நீ இந்த வயசுலயே இப்படி வரணும்னு சொல்லல.
ம், ம், ம்.
அதே மாதிரி இந்த வயசு மட்டும் இல்ல, இந்த பிறவிலேயே நீங்க வரணும்னு கூட சொல்லல.
ம். ஆ.
எவ்வளவு பிளெக்சிபிள் பாருங்க நம்ம சமயம்.
ம், ம், ம்.
நீங்க இந்த பிறவிலேயே எல்லாம் தெரிஞ்சுக்கணும், எது முடியுதோ பண்ணுப்பா, எது முடியுதுன்னா பண்ணப்பான்னா உங்களை வந்து சோம்பேறியா இருக்க சொல்ல, நம்மளால எது முடியுதோ அதானே பண்ண முடியும்.
புரியுது. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
மேக்சிமம் நம்ம முயற்சி பண்றோம்.
நிச்சயமா.
மேக்சிமம் முயற்சி பண்ணும்பொழுது அப்ப இந்த ஆர்டர் வந்து துர்கா என்ன பண்றா, துர்கா வந்து நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தரா. நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நமக்கு நல்ல ஒரு பலம் தரும்பொழுது நமக்கு செல்வமும் நமக்கு வேண்டும். செல்வம் எல்லாம் வந்து அப்புறம் ஞானம் நமக்கு என்ன கிடைக்கிறது, ஞானத்தை தந்து. இந்த ஞானம்ன்றது வெறும் லௌகீகமான வெறும் படிப்பறிவு, அதாவது நீங்க காலேஜ் ஸ்கூல் அது மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தை பற்றிய ஞானம், நம்மை பற்றிய ஞானம், அது வந்து மகா சரஸ்வதி தரா.
ம்.
ஸோ அதனால துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆனா மூணுமே ஒண்ணுதான்.
ஓகே. ஓகே. மூணுமே ஒண்ணுதான்.
அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா எட்டாவது நாள் துர்காஷ்டமின்னுவா, சரஸ்வதி அஷ்டமின்னு சொல்றது இல்ல, துர்காஷ்டமின்னு அன்னைக்குதான் காளி உத்பவமான நாள், சம்ஹாரம் பண்றா காளி உத்பவம்.
ஆமா. <laughs> ஓ! ஓ!
அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு எனர்ஜி ரொம்ப ஹையா இருக்கும்.
ஓ!
இன்ஃபேக்ட் நீங்க ஒன்னு ரெண்டு மூணு நான் ஒன்னு மூணு ஐந்து ஆறு நம்பர் தான் சொன்னேன் பாத்தீங்களா, இது கூட என்னால பண்ண முடியல.
ம்.
துர்காஷ்டமி அன்னைக்கு ஒரு நாள் கூட விரதம் இருக்கலாம்.
ம், ம்.
இந்த நவமின்னு ஆர்டர் வச்சுன்னா ஒண்ணு மூணு ஒரு நாள் மூன்று நாள் அப்படிலாம் சொன்னேன்.
ம்.
இது எதுவுமே முடியல.
ம்.
இந்த அஷ்டமி அன்னைக்கு நான் அஷ்டமியும் எப்படி எல்லா தேவதைகளும் அந்த சண்டியா இருக்காளோ, இந்த அஷ்டமியும் அவ்வளோ விசேஷமானது.
ம். Okay, okay.
So துர்காஷ்டமின்னு சொல்லுவோம். அப்ப அப்படி என்ன தெரியறது, சரஸ்வதி ஆர்டர்ல துர்கா வரான்னா எல்லாம் ஒண்ணுதான், குணங்கள் வேறுபடும் பொழுது வேறா தெரியறா.
ம். ம். எல்லாம் ஒண்ணு. ம். புரியுது.
அவளே இது இது குழப்பமா இருக்கான்னா இது தெளிவா எடுத்துனா அந்த உபாசனை பண்ண பண்ண நீங்க துர்கியா பார்க்கும் பொழுது, லக்ஷ்மியா வழிபடும் பொழுது, சரஸ்வதியா வழிபடும் பொழுது, நம்ம பார்க்க பார்க்க அந்த தத்துவங்கள் பார்க்கும்பொழுது, இப்ப சரஸ்வதின்னு பார்க்கிறோம், சரஸ்வதி பார்த்தோமானால் அவ அந்த வீணை தரிச்சு வீணை வச்சுட்டு இருக்கா, அக்ஷமாலை வச்சுட்டு இருக்கா, புஸ்தகம் வச்சுட்டு இருக்கா, இதெல்லாம் என்ன தெரியறது, ஓஹோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறா, அதை திரும்பி மனனம் பண்றா, அதை வந்து பிரச்சாரம் பண்றா.
ம். ம். ம்.
வீணை வாசிக்கும் போது அந்த அந்த விஷயங்கள் அப்ப நாம என்ன பண்ண ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம், அதை நம்ம திரும்பி ரிவைஸ் பண்றோம், பண்ணிட்டு அதை என்ன பண்ண திருடீகரணமான நல்லா தெளிவான பிறகு மற்றவர்களுக்கு நம்ம உபதேசமாக தெரிவிக்கிறோம்.
ஆமா. ம், ம். ம்.
அதான் ஐயா உலகமே. ஒரு எந்த தொழிலாக இருக்கட்டுமே, எந்த தொழிலாக இருக்கட்டுமே, ஒரு டெய்லர் இருக்கட்டும், இல்ல ஒரு டிரைவர் இருக்கட்டும், அவருடைய தொழிலை அது முழுமையாக செய்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம், ம்.
அப்ப நாம் நாம் செய்யக்கூடிய தொழிலில் எந்த தர்மமாக இருந்தாலும் அதில் முழுமை பெற வேண்டும்.
ம். ம். ஓகே.
அதனால்தான் நம்ம அந்த பூஜைகள் கூட அந்த ஆர்டர்ல அவ வச்சிருக்கா.
Okay, okay. புரியுது.
துர்காஷ்டமி அதுல விசேஷமானதுங்க.
ஓகே. இப்போ இந்த ஒன்பது நாள்கள், ஒன்பது நாள்கள்லையும் வந்து சுமங்கலிகளுக்கு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு இது கொடு வெத்தலை பாக்கு கொடுக்குற வழக்கங்கள் இருக்கு. கன்னியக்கா பூஜை பண்ணக்கூடிய வழக்கங்களும் இருக்கு.
ம்
இது எப்படி ரேண்டமா அது அந்த பூஜைகளுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? சிம்பிளா ஏதாவது வழிகாட்டுதல் சொல்ல முடியுமா?
ஆஹ் இருக்குங்க ஐயா, இது சாஸ்திரங்கள் இருக்கு. இப்ப நான் நவதுர்கான்னு ஏற்கனவே பார்த்தபடி இந்த ஒன்பது துர்கைகளையே கூட நம்ம பூஜை பண்ணலாம்.
ஓ.
ஒவ்வொரு நாளும் பண்ணலாம்.
ம்.
ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு குழந்தையை கூட்டுண்டு ஒரு சுவாசினியை கூட்டுண்டு அவளை வந்து இது மாதிரி பண்றது ஒரு வழக்கம் இருக்கு.
ம். ம்.
முக்கியமா அந்த சுவாசினிகளுக்கு இது மாதிரி நம்ம navadurga பூஜை பண்ணாலோ நவசக்திகளை பூஜை பண்றது வழக்கமா இருக்கு.
ம்.
ஆஹ் குமாரி, அதாவது கன்யகா குழந்தைகளுக்கு குமாரியாதி ஒரு ஒன்பது பெயர்கள் விசேஷமா இருக்குங்க.
ஓ.
அதுவும் வயது இருக்குங்க ஐயா, இரண்டு வயது முதல் பத்து வயது வரை.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் பிரதம அன்னைக்கு இரண்டு வயது, த்விதிய அன்னைக்கு மூன்று வயது.
ரெண்டுல இருந்து பத்துக்குள்ள. ம். ஓ.
நீங்க அப்படியே கூட்டிட்டு போனீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா ஒன்பது நவமி அன்னைக்கு பத்து வயது குழந்தையோட பூர்த்தியாருது.
ம். ஓ. அன்னைக்கு தேதியில அந்த வயது உள்ள குழந்தைக்கு தான்.
ஆஹ் ரெண்டு வயது குழந்தைய கூப்பிட வேண்டியது, அவளுக்கு அந்த பூஜை அந்த பெயர்கள்லாம் இருக்கு நான் சொல்றது பண்ண அந்த பூஜை பண்ண வேண்டியது.
ம். ம். சொல்லுங்க. ம்.
ஆஹ் அப்படி பண்ணலாம். அது ஒரு ஆர்டர் இருக்கு.
பூஜை பண்றதுன்னா என்ன?
ஆஹ் அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு விருப்பமானவற்றை, அவர்களுக்கு ஒரு கன்னியாக்கா குழந்தைன்னா அவளுக்கு என்ன, அவளுக்கு வஸ்திரங்கள், ஆஹ் பிடித்த ஆபரணங்கள், பிடித்த பக்ஷணங்கள், அப்புறம் சௌபாகிய திரவியங்கள், மருதாணி கொடுக்கறது, அவளுக்கு அந்த குங்குமம், மஞ்சள், இது மாதிரி இந்த சௌபாகிய திரவியங்கள், வளையல், இது மாதிரி என்னென்ன சௌபாகிய திரவியங்கள் இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு கொடுக்க.
ம். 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 இந்த நலுங்கேட்டு விடுறது. ம். ம். ம்.
சுவாசினி இருந்தா மெட்டி, அது மாதிரி அவளுக்கு சுவாசனைகளை கொடுக்கறது.
ம். ம். ம்.
இது இது இதெல்லாம் இன்க்ளூட் புடவையா கொடுக்கறது, வஸ்திரங்கள்.
ம். ம். ம்.
இது என்னன்னா, நான் ஏன் இது இது உங்களுக்கு இப்ப கேட்டதுனால சொன்னேன். எனக்கு வந்து டெய்லி துர்கைக்கு பூஜை பண்ணாங்க, என்னால ரெண்டு வாழைப்பழம் வாங்கி தான் கொடுக்க முடியும்னா சாஸ்திரம் சொல்றது தவறு இல்லை, கூப்பிட்டு கொடு.
ம். ம். ம்.
இல்லை எனக்கு வீட்டுல கூப்பிட முடியலங்க, என்னால முடியும் இருக்காள், இவ்வளவு பேர் சிரமப்படுறவா இருக்காள்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றது, அது மாதிரி இருக்க இருப்பவர்களுக்கு கவலைப்படாது, பக்தியினால் நினை.
ம். ம். ஆமா. ம்.
முதல் மந்திரம் இன்னைக்கு, இந்த முதல் கன்னியகா ஓம் குமாரின்னு பேரு.
ம்.
ஓம் குமாரியே நமஹா. அன்னைக்கு மனசுல நினைச்சுட்டேன், இன்னைக்கு அம்மா நான் மனசார உனக்கு சமர்ப்பணம் பண்றேமா, எனக்கு நிஜமாவே சமர்ப்பணம் பண்ணக்கூடிய சக்தி எனக்கு கொடுமான்னு வேண்டிட்டா போதுமானது.
ம்.
அம்பாள் வருஷிக்க மாட்டாளா? அந்த இது வந்து நம்ம பிளெக்சிபிலிட்டி கொடுத்துருக்கா.
ம். ம்.
இருப்பவர்கள் செய்ய வேண்டும்.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும் ஐயா, கொடுக்கறதுக்கு தான் கடவுளே கொடுக்கறது.
ம். அந்த நாமாக்கள் சொல்றதா?
ஒரு நாமாக்கள் இருக்கு சொல்றேன், நாமாக்கள் ஒன்பது பெயர்கள் இருக்கு,
சொல்லுங்க. ம். ஏன்னா வசதி வாய்ப்பு இருக்கிறவர்கள் இவ இவற்றையெல்லாம் செய்யலாமே.
செய்யலாம், எல்லாருமே செய்யலாம், அது எல்லாருமே பூஜை பண்ணலாம்.
ஆனா அதுக்காக தான். ம். ம்.
இது ரெண்டு ஆர்டர் இருக்குங்க. ஒண்ணு வந்து நீங்க இது மாதிரி ஒவ்வொரு நாள் இரண்டு மூன்று நான்கு ஐந்து வயசு கூப்பிடுறது.
ம். ம்.
இல்ல முதல் நாள்ல என்னால முடியும், டெய்லியுமே ஒன்பது பேர் முடியும்.
ம்.
ரெண்டுல இருந்து பத்து வயசு இருக்கால எல்லாரையும் கூப்பிடலாம்.
ஆ. இப்போ எனக்கு அடுத்த கேள்வி அதுதான். இந்த ஆர்டர் கரெக்டா இப்ப நாலு வயசு முடிஞ்சு அஞ்சு வயசு அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவையும் அந்த ஏஜ் கன்ஃபார்ம் பண்றது டவுட்டா இருக்கும் இல்லையா?
கேட்டா சொல்ல போறா,
சொல்லுவா, கிடைக்கணும் இல்ல, கிடைக்கலன்னா என்ன பண்றது?
இருக்கிற வச்சு பண்ணுங்க, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இருக்கிறத வச்சு பண்ணலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதுதான் பரவாயில்ல.
பத்து வயசுக்குள்ள இருக்கணும், அவ்வளவுதான் குழந்தைகள்.
அது சக்தி தானே, சக்தி.
ம்.
அந்த அந்த வயசுக்கு போற ஐந்து வயது குழந்தை அதுக்குரிய மந்திரத்தை சொல்லுங்க.
ம், ம்.
ரெண்டு வயசு குழந்தை தான் கிடைக்கிறா டெய்லி குமாரி குமாரின்னு பூஜை பண்ணுங்க. மற்ற மந்திரங்களை பாவனையா சொல்லிடுங்க.
ஓ! ஓகே, புரியுது.
ரெண்டு வயது குழந்தைங்கள குமாரி.
ஓகே, புரியுறது, புரியுது.
அது மாதிரி நான் ஒவ்வொரு இதுவா சொல்றேன் உங்களுக்கு.
ம். ஆ சொல்லுங்க ப்ளீஸ்.
முதல்ல அந்த கன்னியக்கா பேர் குமாரின்னு பேர்.
குமாரி. ம்.
குமாரி, அவளுக்கு உரிய மந்திரம் ஓம் குமாரியை நமஹா.
ஓம் குமாரியை நம.
குமாரியை நமஹா. ஏய் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பெண் பால் இல்லாம எய்ன்னு முடியும்.
ஓகே. ம். ஐ ஏ
ஆண்களுடைய இது வந்து யான்னு முடியும்.
ம், ம்.
சிவாய ராமாய அப்படின்னு முடியும். பெண்ணு எய், தேவ்யை ரமாயி அப்படின்னு. சோ குமாரின்னு முதல் இரண்டு வயது குழந்தை.
ம். ம், ம்.
இரண்டாவது கன்னிகா வந்து திரிமூர்த்தின்னு பேரு. அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி மூன்றும் இணைந்த ஒரு சக்தி அது.
திரிமூர்த்தி. ஓ! ஓ!
ஓம் திரிமூர்த்தியை நமஹா, திரிமூர்த்தியை நமஹா, எய் திரிமூர்த்தியை நமஹா, திரிமூர்த்தி.
திரிமூர்த்தியை நமக. திரிமூர்த்தியை. ஆ.
அது மூன்று வயது குழந்தை.
ம், ம்.
ஆஹ் மூன்றாவது நாள் வந்து கல்யாணின்னு பேர்.
ஓ!
கல்யாணின்னு பேரு.
ம், ம்.
ஓம் கல்யாணியை நமஹா, ஓம் ஓம் கல்யாணியை நமஹா.
ஓ! சொல்லும்போது அப்படி கல்யாணியை நமக.
அதே பேரை வந்து நீங்க எய்ன்னு சேர்த்து ஓம் சேர்த்துட்டா ஒரு நாமாவாயிடும், மந்திரமாயிடும்.
கல்யாணியை நமக. ஓகே, ஓகே, புரியுது.
ஓம் சேர்த்துடணும் முன்னாடி.
ஆமா. பின்னாடி
பூர்த்தி வந்து சதுர்த்தி விபக்தினா அவர்களுக்கு அப்படின்னு அந்த மீனிங்.
ம், ம். ம், ம்.
ராமனுக்கு, கிருஷ்ணனுக்கு, தேவிக்கு, அப்ப கல்யாணிக்கு, கல்யாணி என்ற சக்திக்கு அவளுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம். ம், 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 ம்.
நமஹா. ஆஹ் கல்யாணினா என்ன வயது? நாலு வயது. மூணாவது நாள்ல ஒண்ணு நீங்க சேர்த்துருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
முதல் நாள்ல ஒண்ணு சேர்த்து ரெண்டு வயசு, ரெண்டாவதுனா மூணு வயசு, மூணாவது நாள்னா நாலு வயசு கல்யாணி.
ஆமா, ஆமா. மூணு வயசு. ஓகே. நாலு வயசு. அந்த மாரி மாத்திக்கணும். ம்.
ஆஹ் நான்காவது நாள் வந்து ரோஹிணின்னு பேர்.
ஓ!
ரோஹிணி, ஓம் ரோஹிணியை நமஹா, ரோஹிணியை நமஹா.
ரோஹிண்யை நமஹ.
ஐந்து வயது குழந்தை. இப்ப ஐந்து வயது குழந்தை தான் கிடைக்கிறா.
ம்.
நீங்க ஒரு இடத்துல பாக்குறீங்க, என்னம்மா வயசு ஐந்து வயதுன்ற உங்களுக்கு யாரை தெரியணும், என்ன சக்தியை தெரியணும்?
ம். ம். ரோஹிண்யை.
ரோஹிணின்னு தெரியணும்.
ஆ.
இனிமேல் நீங்க ஏதாவது ஒரு குழந்தை பாக்குறீங்க, சின்ன குழந்தைங்கன்னா இருக்கா, எல்லாம் கன்னியக்கா சக்தி அவெல்லாம் கன்னியக்காவா பார்க்கணும் அவளை.
ஆ. ஆ.
அப்ப நீங்க பார்க்கும்போது இருக்கிற பேர் அவளுக்கு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா உங்களுக்கு என்ன பேரு தெரியணும் உங்களுக்கு?
ம். ரோஹிணி.
ரோஹிணி.
ம்.
நான் ஐந்து வயது குழந்தை, ஆறு வயது, அது ஐந்தாவது கன்னியக்கா ஆறு வயது குழந்தை. ஓம் காளியை நம்ம, காளிகான் பேர்.
ம்.
ஆஹ் காளிகான் ஐந்தாவது கன்னியக்கா பேரு காளிகான்னு பேரு.
காளிகா. ம்.
ஓம் காளியை நமஹா.
காளியை நமக. ம்.
இப்ப நீங்க ஒரு ஆறு வயது குழந்தைய பாக்குறீங்க, நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போறீங்க, ஒரு கிளாஸ் ரூம்ல எல்லாம் ஆறு வயது பெண் குழந்தைங்களா இருக்கா, எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியணும்? காளியா தெரியணும்.
காளியையே பார்க்கணும். ம்.
இந்த பாவம் வர்றதுக்கு தான் பூஜை.
புரியுது. ம், ம்.
பூஜை வந்து ஒரு பக்கம் நமக்கு சக்தி தர்றது, மனசு திருப்தி தர்றது, எல்லாமே எல்லாம் ரைட்டு.
ம்.
அதை தாண்டி அந்த எண்ணமானது அகண்டமாயிடும், பெருசாயிடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ ஐந்தாவது கன்னியக்கா வந்து காளிகா அப்படின்னு பேர்.
காளியை நமக. ம்.
காளிகா, ஓம் காளியை நமஹா, காளிகாயி நமஹான்னு சொல்லலாம், ஓம் காளியை நமஹான்னு சொல்லலாம்.
ம், ம்.
காளி.
அப்புறம் ஆறாவது கன்னிகா வந்து சண்டிகான்னு பேர்.
சண்டிகா.
ஓம் சண்டிகாயி நமஹா.
ம், ம்.
ஓம் சண்டிகாயி நமஹா. அவளுக்கு என்ன வயது? ஆறாவதுன்னா எவ்வளவு வயசு இருக்கணும்?
ஆ, ஏழு வயசு இருக்கணும்.
ஏழு வயசு. அவ்வளவு ரொம்ப சிம்பிள்.
ஆமா.
பிளஸ் ஒன் அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் உங்க சிஹெச் பிளஸ் ஃபோர் இந்த இதெல்லாம் இருக்கும்.
அந்த மாதிரிலாம் இல்ல.
அந்த மீத்தேன் ஈத்தேன்ல H two N plus one H two N minus two ஏதோ ஒரு மாதிரி முன்னாடி ஏதோ படிச்சது அது மாதிரி பிளஸ் ஒன்னு.
அ. ம், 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 ம். அது சரி. ஆ.
ஏழாவது வந்து சாம்பவின்னு பேர்.
சாம்பவி.
சாம்பவி.
ம்.
ஓம் சாம்பவியை நமஹா.
சாம்பவ்யை நமஹ. ஓகே.
சாம்பவியை நமஹா. ஓம் சாம்பவியை நமஹா. எட்டாவது கன்னியாக்கா பேரு துர்கான்னு பேர்.
ஓ!
ஓம் துர்காயை நமஹா.
துர்காயை நமஹ.
ஓம் துர்காயை நமஹா. ஓம் துர்காயை நமஹானா பாருங்க, அவளுக்கு ஒன்பது வயசு குழந்தை.
ம். ம்.
எட்டாவது கன்னியக்கா, எட்டாவது கன்னியக்கா அவளுடைய வயசு என்ன?
ஒன்பது. ஒன்பது.
ஒன்பது வயது. நவமம் பாக்யமுச்சுதே, பாக்யம்னு சொல்லுவா.
ம்.
அந்த மாதிரி துர்கான்னு வரும்.
ம், ம், ம்.
சாம்பவினாலும் ஷம்னா நன்மைன்னு பேரு, பவுனா இருத்தல்.
ம்.
ஒவ்வொரு பெயருக்கும் ஐயா ரொம்ப ரகசிய அர்த்தங்கள்லாம் இருக்கு, வெளியில நமக்கு தெரியக்கூடிய அர்த்தங்களும் இருக்கும். இந்த இடத்துல நீங்க மொழின்னா வாழக்கூடாது. இந்த மொழியா இந்த மொழி அப்படின்னா நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அர்த்தம் தெரியணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
அந்த சக்தி வந்து உங்களுக்கு இப்படி ஒரு மாத்திரையை நம்ம அப்படியே போட்டுக்கிறோமோ அது எப்படி சரி பண்றதோ அது மாதிரி பூஜைகள்ல நீங்க மற்ற நீங்க ஒரு விஷயம் படிக்கும் போது நீங்க அந்த மொழியை வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் நீங்க படிக்க போறீங்க, அப்ப மொழி உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில தான் படிக்கணும்.
ம்.
இது வந்து அப்படி இல்லை, எனர்ஜி என்ன சாம்பவி பா ம துர்கா, மூணாவது க துர்கா கிடையாது, துர்கா துர்கா மூணாவது க, துர்காவும் கிடையாது, கான்னு நாலாவது அப்படி இல்லை, துர்கா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ம். துர்கா, துர்கா. ம், ம். ம்.
அப்படி பார்த்தோமானால் எட்டாவது கன்னியாக்கா பேர் ஓம் துர்காயி நமஹா, ஒன்பது வயசு.
ம்.
அப்புறம் ஒன்பதாவது கன்னியக்கா சுபத்ரா.
ஓ!
சுபத்ரா ஓம் சுபத்ராயி நமஹா.
சுபத்ராயை. ஓகே.
பத்ரம்னா நன்மை, சூனா நல்ல நன் பத்ரம்னாலே நன்மை, பத்திரமா போயிட்டு வான்னு பாருங்க.
நன்மை. ம். சுபத்ரம்னா நன் ம்.
பத்ரம் கர்ணேன்னு இந்த பத்ரம் கர்ணேபிஹி ஸ்ருணியாமன்னு இந்த அதர்வ சீரிசத்துல பொதுவா இந்த இதுல வேதத்தை சொல்றது பத்ரம் கர்ணேபிஹி, அந்த என்னுடைய காதுகளில் நல்லதே கேட்கட்டும் நல்லதே பார்க்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றது.
ம். ம். ம்.
இங்க பத்ரானா என்னன்னா நமக்கு அனைத்து விதமான நன்மைகளை செய்யக்கூடியவள் சுபத்ரா.
ம். ம்.
எப்பொழுதும் இந்த சூன்ற ப்ரிஃபிக்ஸ் என்ன பண்றது, சூன்றது நன்மைகள்ல ஹையஸ்ட் நன்மைகள் தரக்கூடியவள்.
சூப்பர்.
ஓம் சுபத்ராயி நமஹா. ஒரு தடவை நம்ம அப்படியே சொல்லிடலாமா?
சுபத்ராயை. ஆ, ஓ எஸ்.
ஆஹ் முதல் கன்யகா குமாரி, ஓம் குமாரியை நமஹா.
குமாரி. ஓம் குமார்யை நமஹ.
இரண்டாவது கன்யகா திரிமூர்த்தி, ஓம் திரிமூர்த்தியை நமஹா.
ஓம் ஓம் திரிமூர்த்தியை நமஹ.
மூன்றாவது கன்யகா கல்யாணி, ஓம் கல்யாணியை நமஹா.
ஓம் கல்யாணியை நமஹ.
நான்காவது கன்யகா ரோஹிணி, ஓம் ரோஹிணியை நமஹா.
ஓம் ரோஹிண்யை நமஹ.
ஐந்தாவது கன்யகா காளிகா, ஓம் காளியை நமஹா.
ஓம் காளியை நமஹ.
ஆஹ் ஆறாவது கன்யகா சண்டிகா, ஓம் சண்டிகாயி நமஹ.
ஓம் சண்டிகாயை நமஹ.
ஏழாவது கன்யகா சாம்பவி, ஓம் சாம்பவ்யை நமஹ.
ஓம் சாம்பவ்யை நமஹ.
எட்டாவது கன்யகா துர்கா, ஓம் துர்காயை நமஹ.
ஓம் துர்காயை நமஹ.
ஒன்பதாவது கன்யகா சுபத்ரா, ஓம் சுபத்ராயி நமஹ.
ஓம் சுபத்ராயை நமஹ.
ஆஹ் இது ஒன்பது கன்யகா.
ம்.
அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு மந்திரம் இருக்கு. இது இது வந்து நீங்க ஒன்னொன்னு முக்கியமாங்க ஐயா, இந்த மந்திரம் வந்து சொல்லிட்டு அப்புறம் நான் இதை பத்தி பேசுறேன்.
ம்.
ஓம் நமோ பகவத்யை,
ஓம் நமோ பகவத்யை,
ஓம் நமோ பகவத்யை
ஓம் நமோ பகவத்யை கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ.
கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ. ஓம் நமோ பகவத்யை
ஓம் நமோ பகவத்யை பகவத்யை கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ.
பகவத்யை கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ. ஆஹ் நீங்க இது கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஓம் நமோ பகவத்யைன்றது பெருசா இருக்குன்னா ஓம் கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ, பரமேஸ்வர்யை நமஹ.
ஓம் கன்யகா பரமேஸ்வர்யை நமஹ.
இன்னும் சிம்பிள், ஓம் கன்யகாயி நமஹ.
ஓம் கன்யகாயை நமக.
கன்யகானா கன்யகா ரூபம், இந்த பெயர் தான் எனக்கு இதுல.
ம், ம், ம்.
இந்த கன்யகா பூஜை பண்ணும்பொழுது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இந்த வயதுக்குள்ள நமக்கு இது இது நீங்க முன்னாடி கேட்டீங்க பாருங்க, ரெண்டு வயசுல தான் எல்லாரும் கிடைக்கிறான்னா இப்போ ஓம் குமாரி நமஹான்னு நம்ம பூஜை பண்ணலாம்.
ம். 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 ம்.
சரி, நான் ஒரே ஒரு நாள் தான் பண்றேன், ஒரு குழந்தைகிட்ட பண்ண முடியறது.
ம்.
அந்த ஒரு குழந்தையில இந்த குமாரியை நமஹான்னு நினைச்சுட்டு பண்ணிட்டு மற்ற மந்திரங்களும் பாவனையா நம்ம பண்ணலாம்.
ம். ஓ.
மற்ற மந்திரங்களும் பாவனையா பண்றதுன்றது எல்லா சக்திகளும் அவ சுத்தி இருக்கா.
ம், ம்.
இந்த குழந்தை இப்ப ரெண்டு வயசு, அடுத்தது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு வர போறா.
எல்லாம் இருக்காங்க. ம், ம், ம்.
புரியுறதா உங்களுக்கு? ஐந்து வயசு குழந்தைய ரெண்டு மூணு தாண்டி தானே வந்திருக்கா.
ம், ம். அம்மா.
சோ பாவனையா நம்ம பண்ணிட்டோம் ஒன்பது துர்க்கையுடைய ஸ்மரணை நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு ஒரு பூஜைகள் இந்த நவதுர்கான்னு ஒன்பது நாட்களும் பண்ணலாம்.
சூப்பர், சூப்பர், சூப்பர்.
மொத்தம் பன்னெண்டு நவராத்திரிகள் சொல்றோம் ஒரு வருஷத்துல.
ம். ம்.
ஒவ்வொரு மாசமும் நீங்க பண்ணலாம். யாருக்கெல்லாம் பண்ண செய்ய செய்ய சிறப்பு. பெண் குழந்தைகள் தான், பெண்கள் தான் சக்தி.
ம்.
பெண்களை வழிபடக்கூடிய வழிபாடு தான் அந்த navaratri வழிபாடு.
ஓ. இப்போ பத்து வயது வரைக்கும் குழந்தைகள் இருக்க. இப்போ குழந்தைகள்னு நம்ம கூப்பிடும்போது பத்து வயசு தான் இருக்கும், கூட ஒரு ரெண்டு வயசு இருக்கிற குழந்தை வந்துடுது அப்படின்னா நம்ம அதை எப்படி கன்சிடர் பண்றது? அவளுக்கு அந்த மாதிரியான, ஏன்னா ஒரு குழந்தைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி இன்னொரு குழந்தைக்கு பண்ணாம இருந்தா அதுக்கு வந்து வருத்தம் வந்துடக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி எத்தனை வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளை இந்த மாதிரியான பூஜைகள்ல நம்ம சேர்த்துக்கலாம்.
பொதுவா இந்த கன்யகா பூஜைக்கு இரண்டு வயது முதல் பத்து வயதுன்றது பொதுவா ரூல். இந்த மந்திரங்கள் இதுதான் சேரும், இதுதான் ஃபிட் ஆகும்.
ம், ம். ம். ம்.
பன்னிரெண்டு வயது ஒரு குழந்தை வரா, எல்லாருக்கும் கொடுக்கும்போது அவளுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம், ம். ம். ம்.
அவளுக்கு என்ன பண்றோம், கன்னியக்காய் நமகான் பூஜை. கல்யாணம் ஆகல, கன்னியக்காய் நமகான் பூஜை பண்ணலாம்.
ஆ.
கன்னியக்காய் நமகான் ஒரு பண்ணி அதே தாம்பூல எல்லாம் கொடுக்கலாமே.
கொடுக்கலாம். ஓ.
ஆஹ் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைச்சுன்னா அவளுக்கு அவளுக்கு கொடுக்கலாம்.
ம்.
கல்யாணம் ஆயிடுத்து, கல்யாணம் ஆயிடுத்துன்னா அவ சுவாசினி இதுல வந்து விடுவா.
ம்.
அது வரைக்கும் அவ கன்னியக்காய் நமகான்னு பண்ணலாம்.
ம், ம்.
நீங்க என்ன வயசு வராலும் அவளுக்கு ஒரு நம்ம அம்பாள் தானே, அவளும் சக்தி தானே.
பண்ணலாம். ம், ம்.
பட் இந்த ரெண்டுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிறவாளுக்கு இந்த மந்திரங்கள்.
ம்.
Super, super.
அந்த மந்திரங்கள்.
ம்.
மற்ற பொதுவா வரா பன்னெண்டு வயசு குழந்தை வரா, பதிமூணு வயசு குழந்தை வரா, ஓம் கன்யகாய் நமஹ, ஓம் கன்யகாய் நமஹ, ஓம் கன்யகா பரமேஸ்வரியே நமஹ.
ம். ம். ம்.
கன்யகா பரமேஸ்வரின்னு அம்பாள் இங்க இருக்கா, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள் அவ.
ம். ஆமா, ஆமா. ம், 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 ம்.
கன்யகா ஸ்வரூபம் அது.
ம், ம்.
கன்னியாகுமரின்னே நம்ம பாரத தேசத்தை காப்பாத்தின்னு இருக்காள்.
ஆமா, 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 ஆமா.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அவ கன்யகா, அவ கன்யகாவுடைய எல்லாத்துக்கும் தலைவி அவ தான்.
ம். ஓ! Super, super.
அந்த சப்த கன்யகா எல்லாம் இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் தலைமை வந்து கன்னியாகுமரி அம்பாள் தான்.
ம். கன்னியாகுமரி அம்பாள் தான். ஓ!
கன்னியாகுமரி நம்ம பாரதத்தை காப்பாற்றி அதன் மூலமா அந்த கன்னியாகா பூஜை நிறைய நடப்பேறணுங்க ஐயா.
ம்.
அந்த காலத்துல பொதுவாகவே எங்க ஐயா வீட்டுக்கு யாரா வந்தா கூட நம்ம வந்து இப்ப நீங்க பார்த்தோம்னால் அந்த காலத்துலலாம் வெற்றிலை பாக்கு கொடுத்து ஒரு பெண்ணு பெண்ணு வந்தா வெறுமனே அனுப்ப மாட்டாங்க.
ம், ம். ம். ஆ.
யார் வந்தாலுமே அனுப்பக்கூடாது. பெண்ணு வந்தா அவளை வந்து குறைந்தபட்சம் ஒரு குங்குமம் கொடுக்கலாம்.
அனுப்புவாங்க.
நீங்க குங்குமம் இருக்குமே வீட்டுல, டம்ளர் ஜலம் கொடுங்க, குங்குமம் கொடுங்க.
ம். கண்டிப்பா இருக்கும். ம்.
நம்ம வெறுமனே அனுப்பக்கூடாது. வெறுமனே அனுப்புறது வழக்கம் இல்ல.
புரியுது.
பழங்கள் எதா இருந்தா கொடுக்கலாம்.
ம்.
அது மாதிரி வெற்றிலை பாக்கு இருந்தா அதிகசிய அதிகம் பழம், நம்ம எது இருக்கோ புஷ்பம் கொடுக்கலாம்.
ம்.
எது இருக்கோ ஆனா மனசார ஒரு பக்தியா சக்தி பராசக்தி சக்தியின் அம்சம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்தியா பார்த்து கொடுக்கணும்.
ம். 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 ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. இந்த நவராத்திரி நாள்ல எல்லாரும் இந்த பூஜைகள்லாம் பண்ணி நிறைய பலனடையணும் அப்படின்னு பண்ணி.
பண்ணணும் பண்ணணும், மாசம் மாசம் பண்ணணும்.
ஆமா, ஆமா. ஒரு தடவை பண்ணி பலன் கண்டுட்டா யாரும் விட போறா?
ஆமா, விட மாட்டா விட மாட்டா.
பண்ணினா பலன் இருக்குன்னு தெரிஞ்சா யாரும் விட மாட்டாங்க.
ஆமா
ஸோ எல்லாருமே அந்த பலனை அடையணும், அதுதான் நம்மளுடைய வேண்டுதல். நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய எபிசோட்ல நம்ம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அதே மாதிரி விஜயதசமி, இதை பத்தின பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க,
ரொம்ப எளிமையா எங்களுக்காக சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள்.